ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, என் நண்பர் ஒருத்தர் இந்த பயன்பாட்டு பொறி வண்டியை வச்சுக்கிறாரு. அதாவது ஜீப்புப்பா. இது ஒரு 94ஆம் வருஷமான செவ்வியல் வண்டி, அதாவது 94 கிளாசிக் வண்டி. காட்டெருமையே கோவமா வந்து கொம்பால் இடிச்சாலும் சரி, காண்டா மிருகமே கடகன்னு ஓடி வந்து மோதி முட்டினாலும் சரி, இந்த வண்டிக்கு ஒன்றும் ஆகாது. இப்படி ஒரு வண்டியை நான் என் வாழ்க்கையில ஓட்டினதே கிடையாது. இப்பதான் முதல் முறை முயற்சி செய்ய போறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வாங்க உள்ளார போகலாம். நான் வண்டிக்குள்ள ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம நண்பரோட நாய் வண்டிக்குள்ள ஏறிக்கிச்சு. நம்மளை விட இந்த நாய்க்கு தான்ப்பா இந்த வண்டி மேல அதிக விருப்பம். ஏறி உட்காந்தாருன்னா மகிழ்ந்துட்டே வருவா போல. சரி ஏறி உக்காருவோம். அப்படி ஏறி உக்காந்த உடனே அந்த திசை திருப்பி, அதாவது ஸ்டேரிங்ல வந்து கால் இடிக்குது. சரி அதை பார்த்துக்கலாம், முதல்ல வண்டியை தொடங்குவோம் அப்படின்னு சாவியை தேட போனா நம்ம நண்பர் சொல்றாரு, தம்பி முதல்ல எந்திரத்தை சூடு பண்ண தெரியுமா அப்படின்னாரு. என்னது எந்திரத்தை சூடு பண்ணுமா? நல்லா இருக்கணே, இது புதுசா இருக்கு. ஆமா அதை நான் எப்படி பண்றது அப்படின்னு கேட்டேன். அந்த பக்கம் ஒரு பொத்தான் இருக்குது, அதை அமுக்கு அப்படின்னாரு. எங்க? இங்க. ஒரு வண்டியை தொடங்குறதுக்கு ஓராயிரம் வித்தைகள் இருக்குது. இது அமுக்கணுமா, அப்புறம் அந்த பச்சை விளக்கு எரியுமா, அப்புறம் தான் வண்டியை தொடங்கணுமா? என்னங்கடா இது? சபாடி, ஒரு வழியா வண்டி தொடங்கிட்டு. இது ஒரு 94 பொறி வண்டி அப்படின்றதுனால இதுல தொழில்நுட்பம்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது ஊடலை, அருகலை, தொடுதிரை இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி ஓடுறதே பெரிய விஷயம். முதல்ல இந்த வண்டியிலே உருப்படியா இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த ஓட்டுநர் பக்கம் இருக்கிற இருக்கை பட்டை தான். நீங்க பக்கத்துல உட்காந்தீங்க அதுவும் கிடையாது. அப்புறம் இந்த வண்டியிலே ரொம்ப கஷ்டமான விஷயம் வந்து இந்த பற்சக்கர நெம்புகோல், அதாவது டிரான்ஸ்மிஷன் லீவர். ரொம்ப கஷ்டப்பட்டப்பா போடுறதுக்கு. இப்பெல்லாம் தானியங்கி வண்டி ஓட்டுறதுக்கே தடுமாறாங்க. அவங்களாம் வச்சு ஓட்ட ஓடணும் இந்த வண்டியை. முன்னாடி வர வண்டியெல்லாம் வழியை விட்டுட்டு பின்னாடி ஏதாவது வண்டி வருதான்னு எட்டி பார்த்துட்டு வண்டியை ஓட்ட தொடங்கினேன். இந்த திசை திருப்பி திக்குமுக்கு தெரியாம போகுது. நான் ஒரு பக்கம் திரும்பினா அது வேற பக்கம் திரும்புது. அப்படிதான் சமாளிச்சு ஓட்டணும் இல்ல. என்னதான் இது ஒரு பழைய பொறி வண்டியா இருந்தாலும், தொழில்நுட்பமே இல்லைனாலும், திசை திருப்பி தானா திரும்பினாலும் வண்டியை ஓட்டுறதுக்கு அற்புதமாக தான் இருந்தது. இந்த வண்டியை ஓட்டும் போது என்னமோ நான் 90 காலகட்டத்துக்கே போன மாதிரி ஒரு உணர்வு அந்த மாதிரி இருந்தது. இந்த வளைவுகளில் ஓட்டும் போது ஒரு புதுவித அனுபவத்தை கொடுத்தது. இப்ப இருக்கிற வண்டிகள் இருக்கிற பவர் ஸ்டியரிங், அதாவது ஆற்றல் திசை மாற்றி மாதிரி அப்ப இருக்கிற வண்டியில கிடையாதுல்ல. அதனால ஓட்டும் போது அந்த அனுபவமே வித்தியாசமா இருந்தது. இந்த வண்டியையும் அதுக்குள்ள உட்காந்து போற என்னையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது 90களில் வர வினோதமான வில்லன் மாதிரி இல்ல இல்லையா? நான் நல்லா அனுபவிச்சுட்டு வரணும் இல்லையோ, நம்ம பின்னாடி உட்காந்துருக்க நான் நண்பன் நல்லா ரசிச்சு பார்த்துட்டு வரா போல. ஒரு வித்தியாசமான பயணத்தை கொஞ்ச நேரத்துல நான் முடிச்சுக்கிட்டேன். என்ன ஒரு அற்புதமான பயணம்பா. நான் ஒரு விசை வந்து வெறியன்பா. நமக்கு இந்த மகிழுந்து மேல பெருசா ஈடுபாடும் கிடையாது. ஆனா இந்த வண்டியை ஓட்டுனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஈடுபாடே வந்துருச்சு. அந்த காலத்தை தயாரிச்ச வண்டியெல்லாம் தரமா இருக்கும். அப்படி ஒரு வண்டி தான் இது. எடுத்து காட்டவா அல்லது மேலே ஏறி நடந்து காட்டவா அல்லது கூரை மேல படுத்தே காட்டவா, என்ன பண்ணாலும் வண்டியில ஒரு சிறு கீறல் கூட விழாதுப்பா. அப்படி ஒரு தரமான தயாரிப்பு. இப்ப இருக்கிற வண்டிலாம் இந்த மாதிரி பண்ண முடியுமா? அப்படி பண்ணா அப்பளம் போல நொறுங்கிடும். அதை பார்த்து நம்ம மனசெல்லாம் கலங்கிடும்.